ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் பர்சனும் நீங்களும் இப்போ வந்து பேசாமல் நோ காண்டாக்டில் இருக்கீங்க. உங்கள் பர்சன் வந்து உங்களை தேடி வருவாங்களா? இவ்வளோ நாள் உங்கள் பர்சனுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்குமா? உங்கள் நபர் உங்களுக்காக ஓடோடி வரக்கூடிய நாட்கள் வந்து எப்போ வரும்? உங்களுடைய காதலில் இனிமே வரக்கூடிய இந்த மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது? அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு timelessreading. இந்த வீடியோ எப்போ உங்கள் கண்ணில் படுதோ இது உங்களுக்கான மெசேஜ். இது இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக உங்கள் பர்சனுடைய பேரை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீனில் வந்து மூணு பைல் தெரியும். Pile one, pile two, pile three. மனசு இதில் எந்த பைல் நம்பரை சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த நம்பரை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். உங்களால் சூஸ் பண்ண முடியலை அப்படின்னா கண்ணை மூடிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு உங்கள் மனசு சொல்லக்கூடிய நம்பரை வந்து சூஸ் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் சூஸ் பண்ண ரீடிங் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த பைல் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து எந்த பைல் உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ இது உங்களுக்கான மெசேஜ். ஏன்னா இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங். இது உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. இப்போ பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்லாம் நம்ம போகலாம். இப்போ நீங்கள் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க. உங்கள் பர்சனும் நீங்களும் பேசுகிறது கிடையாது. உங்கள் பர்சன் உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னா இனிமே வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றம் வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கும். இவ்வளோ நாள் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து அதிக டிப்ரெஷன் ஆகிருப்பீங்க, அதிகமாக அழுதுருப்பீங்க, இந்த பர்சன் இல்லாமல் ரொம்ப தவிச்சு போயிருப்பீங்க, ரொம்ப இருள் சூழ்ந்த மாதிரி உங்களுடைய லைஃப் வந்து இருந்திருக்கும். ஆனால் இனிமே வந்து உங்களுக்காக ஒரு ஒளி வந்து வரப்போகுது. பிரகாசமான வந்து ஒரு ஒளி வந்து கிடைக்கும். அதுதான் உங்களுக்கான ஒரு மகிழ்ச்சி. நீங்கள் நடக்காது அப்படின்னு நினச்சிருப்பீங்க, சடனாக ஒரு மிராக்கிள் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. அதாவது நீங்கள் இப்போ தேடிக்கிட்டு இருக்கீங்கல்ல உங்களுடைய காதலை, அந்த காதல் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதுதான் உங்களுடைய சந்தோஷம். இதில் வந்து ரொம்பவும் தூய்மையான ஒரு காதலாக இது இருக்கும். இப்போ உங்கள் பர்சன் வந்து உங்களை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, தேவையில்லாத வார்த்தைகள் வந்து பேசிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வருத்தப்படவே வேண்டாம். ஏன்னா இனிமே வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து இந்த ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பும் வந்து ரொம்ப ரொம்ப நேர்மையாக போகும். நீங்கள் கடந்து வந்த பாதைகள் வந்து ரொம்ப கஷ்டமானதாக இருக்குது. அதாவது பழைய விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களை ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி இருந்திருக்கு அப்படின்னா இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கடந்து வரணும். இது எல்லாமே உங்களுடைய வளர்ச்சிக்காக நடந்தது. அதனால தான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து இத்தனை பிரச்சனைகள், இத்தனை கஷ்டங்கள், இத்தனை கண்ணீர் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்தது. இதுக்கெல்லாமே வந்து மாறுதலாக நேர்மறையான ஆற்றல் வந்து இனிமேல் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து இவ்வளோ நாள் ஒரு புரிதல் இல்லாமல் இருந்திருக்கும். இனிமேல் அந்த புரிதல் வந்து வரப்போகுது. உங்களுக்கு ரொம்ப நாளாகவே ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, இல்லை உங்கள் பர்சனுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து சரியாக போகுது.
ஏன்னா புதிய ஒரு பிகினிங் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. அதாவது மாற்றமே வராதுன்னு நினச்ச ஒரு விஷயங்கள் எல்லாமே மாறி அழகான ஒரு புதிய ஒரு மாற்றுதலை வந்து ஏற்படுத்த போகுது. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாமே வந்து இருந்திருக்கும். யாராவது எதையாவது சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு உங்கள் பர்சனை நீங்கள் தப்பாக புரிஞ்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் நபர் வந்து உங்களை தப்பாக புரிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரியான சில சந்தேகங்கள் எல்லாமே இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்திருக்கு. ஆனால் இனிமே எப்படி இருக்க போகுது அப்படின்னா உள்ளதை உள்ளபடியாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு நபராக வந்து இருக்க போகிறீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே மனசு விட்டு பேச போகிறீங்க. மனசு விட்டு பேசுகிறப்ப தான் சில புரிதல்கள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளாடியும் வரும். மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று வச்சுட்டு பேசிக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் உங்களால் வந்து எந்த ஒரு புரிதலுமே வந்து இல்லாமல் இருக்குது. உங்கள் பர்சனை வந்து புரிஞ்சிக்க முடியாமல் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் பர்சனை பார்க்கக்கூடிய விதங்களும் வந்து தப்பாக இருக்குது. உங்கள் பர்சனும் உங்களை பார்க்கக்கூடிய விதங்கள் வந்து தப்பாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்து சரியான பேச்சுவார்த்தை இல்லாததான் இதுக்கு வந்து காரணமாக இருக்குது. நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு பேபி இல்லை, டிலே ஆகிட்டு இருக்குது அப்படின்னா உங்களுக்காக ஒரு புதிய வரவு இருக்குது. அதாவது பேபி வந்து வரப்போகுது. இப்போ ஒரு பேபி இருக்குது அப்படின்னா இரண்டாவது பேபிக்கான வருகை வந்து இருக்குது. குழந்தைகள்னால உங்களுக்கு வந்து சந்தோஷம் வந்து கிடைக்க போகுது. இப்போ ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கீங்க, டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து மனசு மாறி குழந்தைகளுக்காக ரெண்டு பேருமே சேர்ந்து வாழக்கூடிய ஒரு மனநிலைமை வந்து வரப்போகுது. அதாவது மனசு மாறி குழந்தைகளுக்காக வாழலாம், பிரிய வேணாம் அப்படின்னு சில மாற்றங்கள் வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வரப்போகுது. உங்கள் லைஃப்பில் வந்து இப்போ நீங்கள் சக்ஸஸ் பார்க்கலன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னா நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அப்பாவித்தனமாக இருப்பீங்க. ரொம்பவும் உண்மையாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் பர்சனுக்கு. அதே சமயத்தில் வந்து நீங்கள் சுதந்திரத்தையும் விரும்பிக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் பர்சன் வந்து விரும்பக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறாங்க. உங்களுடைய குழந்தைத்தனம் இதெல்லாமே வந்து ரசிக்கிறாங்க. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சன் கிட்ட வந்து சில கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வந்து இருக்குது. அதாவது சுதந்திரம் என்பது உங்களுக்கு வந்து கிடைக்காம இருக்குது. அதுதான் இங்கே ஒரு சின்ன பிரச்சனையாக வந்து இருக்குது. நீங்கள் வந்து சுதந்திரத்தை விரும்புனீங்க அப்படின்னா அந்த பர்சனுக்கு பிடிக்காது. அந்த பர்சன் வந்து சுதந்திரத்தை விரும்புகிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுவீங்க. ரெண்டு பேருக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் புரிதல்கள் இல்லாமல் இருந்திருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பு இந்த அளவுக்கு போகிறதுக்கான காரணமாக இருந்திருக்கு. உங்கள் பர்சன் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டு காமிக்காமல் இருந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் மேரேஜ் பற்றி பேசினாலோ இல்லை வந்து உங்களுக்கு ஒன் சைடாக லவ்வாக இருக்குது, நீங்கள் வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த நபர் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்காமல் இருந்திருப்பாங்க. உங்களை எப்போவுமே காக்க வச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. வெயிட் பண்ண சொல்லியிருப்பாங்க. மேரேஜ் பேச்சு பேசினாலே வந்து வெயிட் பண்ண வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருப்பாங்க. உங்களை வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைமை இல்லாமல் அந்த நபர் வந்து இருந்திருப்பாங்க.
ஆனால் இனிமேல் உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் உங்கள் பர்சனுக்கு வரப்போகுது. இப்போ நீங்கள் பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சனுக்கு உங்களுடைய எண்ணங்கள் வரும். அதில் வந்து ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய மனசில் ஆழமாக வந்து அந்த எனர்ஜி வந்து இறங்க போகுது. இப்போ நீங்கள் manifestation பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த பர்சனுக்காக அப்படின்னா இது வந்து அந்த பர்சன் இடத்துக்கு போக போகுது. அதாவது அந்த ஆற்றல் வந்து அவங்களோட ஆழ்மனதில் வந்து பதிய போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த நபருக்கு உங்கள் மேலே வந்து ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டிவிடும். இது உங்களுக்கு ஒரு சக்ஸஸை வந்து கொடுக்க போகுது. இந்த கார்டு வந்து ரொம்ப ரொம்ப உண்மையத்தன்மையை வந்து வெளிப்படுத்துது. நீங்கள் வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருக்கிறது அப்படின்னா நேர்மறை ஆற்றலாக நீங்கள் இருக்கணும். எப்போவுமே பாசிட்டிவாக நீங்கள் இருக்கணும். பாசிட்டிவாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாசிட்டிவான எனர்ஜினால் மற்றவங்களை வந்து உங்களால் அட்ராக்ஷன் பண்ணி எடுக்க முடியும். நீங்கள் manifestation பண்ணுறப்பவும் ரொம்ப பாசிட்டிவாக நீங்கள் இருங்க. பாசிட்டிவாக இருக்கிறப்ப உங்கள் பர்சன் கிட்ட உங்கள் எனர்ஜி போகும். இந்த கார்டு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் சைனை வந்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் நல்ல ப்ரேயர் பண்ணுங்கள். உங்களுடைய எனர்ஜினால தான் உங்கள் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும். நீங்கள் தேடக்கூடிய அந்த காதல் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உங்களுக்கான பதில் வந்து எஸ். இதுதான் பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இது இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் பொருந்தக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சன் உங்ககிட்ட வந்து வரப்போகிறாங்களா, என்னென்ன மாற்றங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மாயையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத உள்ளுணர்வு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணர்வுகளை, அதாவது எந்த உணர்ச்சியை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உணர்ச்சிகள் எல்லாமே இங்கே மறைஞ்சு போகுது. உங்களுடைய மனசில் வந்து தேவையில்லாத பயம் வந்து தோன்றிக்கிட்டே இருக்கு. இப்போ உங்கள் பர்சனுக்கும் வந்து அதே மாதிரி தான் தேவையில்லாத பயம் இருக்குது, தவறான புரிதல் வந்து உங்கள் மேலே இருக்குது. நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏதாவது ஒரு விஷயம் இந்த ரிலேஷன்ஷிப்பும் வழி உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா இப்போவே நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்கள் பர்சன் வந்து இப்போவே பேசணும், இப்போவே வந்து மீட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இதில் வந்து ரொம்ப நீங்கள் அவசரப்படுறீங்க. ஏன்னா நீங்கள் மாயை, தேவையில்லாத ஒரு கற்பனை, அந்த ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்கிறீங்க. அந்த கற்பனை உலகத்தில் வந்து நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்க மாட்டேங்கிறீங்க. இதனால தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் ஏமாற்றுதலை வந்து பார்த்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சனை வந்து நீங்கள் நம்பியிருப்பீங்க, நிறைய கனவுகள் நீங்கள் கொண்டிருப்பீங்க அந்த நபர் கூட வாழ்கிறதுக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றுதலை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த கார்டு வந்து மெயினாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னா தெளிவை வந்து முதல்ல நீங்கள் கொண்டு வாங்க. அதுதான் இந்த கார்டில் வந்து சொல்ல வர்றது. இப்போ தேவையில்லாத உணர்ச்சிகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கீங்கல்ல, அதிகமாக கவலைப்படுறது, உங்கள் பர்சனை வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய மனசை வந்து நீங்கள் அமைதிப்படுத்துங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புகளை பார்க்குறப்போ நிறைய உண்மைகள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஏமாற்றி இருப்பாங்க.
இப்போ ஆல்ரெடி அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பாங்க, பொய் சொல்லிட்டு உங்கள் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பாங்க, அவங்க மேரீடு பர்சனாக இருந்திருப்பாங்க, உங்களை வந்து மேரேஜ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து பேசியிருப்பாங்க. இந்த மாதிரியான நிறைய மறைக்கப்பட்ட உண்மைகள் வந்து இங்கே வந்து இருக்குது. தவறான புரிதல்களும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. நீங்கள் ஈஸியாக அந்த பர்சன் சொல்கிறத எல்லாத்தையுமே வந்து மேலோட்டமாக நம்பிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ அந்த பர்சன் என்ன சொல்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க, அதை கவனமாக கேளுங்க. எச்சரிக்கையாக நீங்கள் அதை வந்து கேட்கணும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு குழப்பம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. குழப்பம் அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப் இப்போ வேணுமா வேணாமா அந்த ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு வந்து இருக்குது. ஒரு குழப்பமான சுச்சுவேஷன் தான் இப்போ வந்து காட்டுது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இத்தனை பிரச்சனைகள் வர காரணம் என்ன அப்படின்னா, கடந்த கால சில பெயின். அதாவது உங்களுக்கு வேறு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கலாம், இல்லை உங்கள் பர்சனுக்கு வேறு ரிலேஷன்ஷிப் இருந்தலாம், அதில் பட்ட சில காயங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நமக்கு செட் ஆகுமா ஆகாதா, இது வந்து சேஃபான ஒரு ரிலேஷன்ஷிப் தானா, இந்த மாதிரியான ஒரு உணர்வு. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத நம்பிக்கைகள், இதுதான் வந்து உங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ரெண்டு பேருக்கு இடையிலுமே இருந்திருக்கு. அதுதான் இந்த உறவை வந்து நல்லா போக விடாமல் ஆக்கியிருக்கு. அதாவது உங்களுடைய உறவுகள் வந்து நாசமாகிறதுக்கான மெயின் காரணமாக இருந்தது மற்றவங்களுடைய பேச்சுக்களை வந்து இங்கே அதிகமாக வந்து கேட்டனால தான் இங்கே இந்த மாதிரி ஆகியிருக்கு. உங்கள் பர்சனும் சரி நீங்களும் சரி, யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்புறீங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த நம்பிக்கையை விட்டுட்டு மற்றவங்க ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்புறீங்க. மற்றவங்களால தான் உங்களுடைய உறவே இங்கே வந்து நாசமாக போயிருக்கு. உங்களுடைய பர்சனுக்கும் வந்து இந்த உணர்வு வந்து தோணும், மற்றவங்களுடைய பேச்சை கேட்டனால தான் இந்த நிலைமைக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வந்திருக்கு அப்படின்னு நிச்சயமாக அவங்களுக்கு தோணும். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து தொலைச்சிட்டோமே அந்த ஒரு உணர்வு உங்கள் பர்சனுக்கு வந்து வரப்போகுது. உங்கள் பர்சன் வந்து உங்களை விட்டுட்டு இன்னொரு பர்சனை வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க. அது தவறான ஒரு ரிலேஷன்ஷிப்பு அப்படிங்கிறதையும் அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. இப்போ புரியாமல் இருக்காங்க, ஆனால் புரிந்து கொள்ளக்கூடிய நேரம் வந்து கண்டிப்பாக வரும். இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிரச்சனை வந்து பிரிஞ்சிருக்கு அப்படின்னா இது எல்லாமே வந்து கால சூழ்நிலைகள்னால ஏற்பட்டது தான். ஆனால் இதில் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஈர்ப்பு வந்து கண்டிப்பாக உங்கள் மேலே உங்கள் பர்சனுக்கு வந்து வரும். இப்போ நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணும், அவசரப்படவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு வந்து ஹோப் கொடுக்காதீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வேறு யார்கிட்டயாவது பேசியிருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சனுக்கு வந்து எந்த விதமான ஹோப்பும் வந்து நீங்கள் கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு அந்த ஹோப் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அதை காப்பாற்ற முடியுமான்னு பார்க்குறப்ப முடியாது. ஏன்னா நீங்கள் இந்த பர்சனை தேடி தான் போக போகிறீங்க. ஏன்னா உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட வந்து பேசினாங்க அப்படின்னா நீங்கள் மனசு மாறிடுவீங்க. அப்போ இந்த பர்சனுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்த மாதிரி தான் இருக்கும். அதனால் கரண்டாக ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு, பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையும் வந்து நீங்கள் கொடுக்காதீங்க. இப்போ உங்களுக்கும் பயம் இருக்குது, உங்கள் பர்சனுக்கு வந்து பயம் இருக்குது. உங்கள் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வரதுக்கு வந்து தயாராக இருந்தால் கூட மற்றவங்க வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க. அது அவங்களுடைய பேரண்ட்ஸாக இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா தேர்ட் பர்சனாக இருப்பாங்க. மற்றவங்களுடைய கையில் வந்து மாட்டிட்டாங்க உங்கள் நபர். அதுதான் வந்து இங்கே ஒரு தடையாக வந்து காமிக்கிறது. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்து ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, தவறான புரிதல்களும் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் பர்சன் நினைக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கல, எப்படி மேரேஜ் பண்ண முடியும், பண்ண முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. இப்போ உங்களை வேணான்னு சொன்னால் கூட நீங்கள் வந்து அவங்கள வந்து டோட்டலாக மறந்துடுவீங்களோங்கிற ஒரு பயம் வந்து உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. ஆனால் அது வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. எப்பாவது உங்ககிட்ட ஒரு சில நேரத்தில் வந்து ஓப்பனாக வந்து பேசிடுவாங்க. ஆனால் எல்லா நேரத்துலையும் உங்ககிட்ட வந்து ஓப்பனாக பேச மாட்டாங்க. ஏன்னா இந்த பர்சனுக்கு வந்து ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத கற்பனைகள், அதாவது ஒன்றுமே நடக்கலை ஆனால் நடந்த மாதிரியே பிஹேவ் பண்ணுறது, நீங்களும் சரி உங்கள் நபரும் சரி, அதுதான் இங்கே மெயின் பிரச்சனையாக வந்து இருக்குது. பர்சன் வந்து இப்போ யாருடைய பேச்சையும் கேட்காம அவங்களாவே உட்காந்து யோசித்து முடிவெடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட இந்த நபர் வந்து வருவாங்க. இப்போ மற்றவங்களுடைய பேச்சுக்கள், மற்றவங்களால தான் உங்கள் பர்சன் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க, மற்றவங்க தான் உங்கள் பர்சனை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. ஆனால் அவங்க விலகணும். உங்கள் பர்சன் அந்த இடத்துல வந்து ரொம்ப நிதானமாக யோசித்து அவங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அதை யோசிச்சாங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வருவாங்க. உங்களுக்கு இதில் வந்து ரிசல்ட் வந்து இருக்குது. நீங்கள் வந்து மூன் manifestation, அதாவது மூன் டே அன்னைக்கு, ஃபுல் மூன் டே அன்னைக்கு நீங்கள் சில manifestation டெக்னிக் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க, ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போது பைல் த்ரீ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பார்ட்டினால தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சீர்குலைஞ்சிருக்கு. தேர்ட் பர்சன் வந்து சடனாக வந்து உங்கள் லைஃப்பில் வந்து பெரிய ஒரு அடியை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது திடீர்னு இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து உங்களுக்கு பிரேக் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அடுத்த கட்டத்தில் கொண்டு போகக்கூடிய சுச்சுவேஷனுக்கு எல்லாம் நீங்கள் வந்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் போயிருக்கும். சடனாக ஒரு மாற்றம் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து வந்திருக்கு. இப்போது இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பிரேக்கப் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக வந்து சில மாற்றங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வரப்போகுது. ஆனால் இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து உண்மை தான் வந்து ஜெயிக்க போகுது. இப்போ வந்து சில நேரம் வந்து பொய்யா உங்களை வந்து தவறாக சொல்லி காரணம் காட்டி இந்த ரிலேஷன்ஷிப்பை பிரிச்சிருப்பாங்க. எவ்வளோதாலும் அந்த உண்மை வந்து மறைக்கப்பட்டிருந்தாலும் அந்த உண்மை வந்து கண்டிப்பாக வந்து வெளிவரும். இப்போ வந்து உங்களுடைய லைஃப் வந்து எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் வேதனைப்படவே வேண்டாம். கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றம் வந்து இருக்குது. இங்கே சில உறவுகள் வந்து தவறான புரிதல்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் மேலே வந்து தவறான நம்பிக்கைகள் எல்லாமே வந்து வந்திருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே மாறக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வரப்போகுது. அதாவது தவறான நம்பிக்கைகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டாயத்தினால வந்து உங்கள் பர்சனை உங்ககிட்ட இருந்து பிரிச்சிருப்பாங்க.
அதனுடைய உண்மைகள் வந்து கண்டிப்பாக வந்து வெளிவரும். இப்போ வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பிரேக்கப், பெரிய சண்டை, சில துரோகங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. அந்த பர்சன் வந்து நீங்கள் நம்பி அந்த பர்சன் உங்களை வந்து ஏமாற்றிட்டாங்களே, துரோகம் பண்ணிட்டாங்களேன்னு ஒரு கோபம் வந்து இன்னமும் உங்கள் நபர் மேலே உங்களுக்கு இருக்குது. சரியா? இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இப்போ வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா இதில் வந்து கண்டிப்பாக நேர்மறையான ஒரு வழி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து உங்களுக்கு சாதகமாக வந்து இல்லாமல் இருக்கலாம். அதாவது இப்போ வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்காக வந்து நீங்கள் பயங்கரமாக எஃபோர்ட் போட்டிருப்பீங்க, யார் யார்கிட்டயோ ஹெல்ப் கேட்டிருப்பீங்க, என்னென்னமோ நீங்கள் செஞ்சுருக்கலாம். எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நியாயம் வந்து கிடைக்காம இருந்திருக்கும், இதுக்கு ஒரு முடிவு வந்து கிடைக்காம இருந்திருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நேர்மறையான வழி வந்து வரும். நீங்கள் வந்து மாயையை வந்து தூக்கி போட்டுருங்க. மாயை அப்படின்னா தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்கள். நீங்கள் என்னென்னமோ யோசிக்கிறீங்க, உங்கள் பர்சனை பற்றி என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி யோசிக்கிறது இங்கே தேவையே கிடையாது. இப்போ உங்கள் பர்சனை பற்றி ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு காதுக்கு கேட்டிருக்கலாம். அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கும், ரொம்ப சங்கடமாக இருந்திருக்கும், இதெல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். கவலைப்பட வேண்டாம். இது எல்லாமே வந்து உண்மைகள் வந்து வரப்போகுது, வெளியே வரப்போகுது. இப்போ நீங்கள் வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த கவலையை முதல்ல வந்து தூக்கி போடுங்க. இது எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்குன்னு ஒரு கதவு வந்து கண்டிப்பாக இங்கே வந்து திறக்கும். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து சடனாக யாராச்சும் ஒருத்தங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் விரும்பக்கூடிய நபரை வந்து நேரே சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். இல்லை உங்கள் பர்சனே வந்து உங்களை சந்தித்து பேசக்கூடிய ஒரு மனநிலைமைக்கு அவங்க மாறக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு திடீர் திருப்பம் வந்து இந்த காதலுக்கு வந்து கிடைக்கும். அது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் சடனாக வந்து உங்களுக்கு வந்து மாறும். திடீர்னு உங்கள் பர்சனை வந்து நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க. உங்களுடைய உண்மையான காதலுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஒரு சந்திப்பு வந்து ஏற்படும். அதனால் நீங்கள் வந்து மாயை நெகட்டிவாக யோசிக்காதீங்க, பாசிட்டிவாக இருங்க. இப்போ ஏதாவது பேடு சுச்சுவேஷன் போய்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த சுச்சுவேஷனை வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. ஓகே, உண்மை வந்து கண்டிப்பாக வெளியே வரும்னா ட்ரூவாக தான் என் பர்சனுக்கு இருக்கேன், அதை மட்டும் நீங்கள் மனசில் வந்து நினச்சா போதும். உங்கள் மனசில் உங்கள் பர்சனை பற்றி தேவையில்லாத ஒரு நம்பிக்கை வந்து வச்சுருக்கீங்க. அந்த தேர்ட் பர்சன் கூட உங்கள் பர்சன் பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய கற்பனையாக இருக்கட்டும், தேவையில்லாத ஓவர் இல்யூஷன் இது எதுவுமே வந்து யோசிக்க வேண்டாம். தூக்கி போட்டுருங்க, அந்த பழைய விஷயங்களை தூக்கி போட்டுருங்க. கண்டிப்பாக வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு அந்த பர்சன் வந்து திரும்ப உங்ககிட்ட வருவாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றம் வரும். அவங்களே உணர்ந்து வருவாங்க. அவங்க எப்போ வந்து உணர்றாங்களோ, உண உண்மைகளை உணர்றாங்களோ அப்போ தான் அந்த நபர் வந்து உங்ககிட்ட வந்து வருவாங்க. இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கலாம். அது வந்து உங்களுக்கே வந்து தெரியுது இந்த சுச்சுவேஷன் இப்போ எவ்வளோ பேடாக இருக்குது அப்படின்னு. அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. அதாவது இப்போ உங்கள் பர்சன் வந்து தேர்ட் பர்சன் கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், உங்களை வேணான்னு சொல்லிட்டு விலகுறதா இருக்கட்டும், அந்த பிரேக்கப்பை வந்து நீங்கள் கொடுக்குறதுக்கு விரும்பாமல் திரும்ப திரும்ப சேஸ் பண்ணுறீங்க, திரும்ப திரும்ப பேசுகிறீங்க, தேர்ட் பார்ட்டி கிட்ட போயிட்டு ஏதாவது பேசுகிறது ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதை நீங்கள் பண்ணாதீங்க.
வரக்கூடிய விளைவுகள் எதுவோ அது நடந்து தான் தீரும். அதில் வந்து மாற்றம் வந்து இல்லை. கண்டிப்பாக வந்து இந்த சுச்சுவேஷன் வந்து மாறும். இப்போ வந்து நடந்த விஷயங்கள் வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த விஷயம் வந்து நடக்க வேண்டியதாக இருந்திருக்கு. அதை வந்து சரி பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனாக தான் இருந்திருக்கு. ஆனால் அதில் இருந்து கண்டிப்பாக திரும்ப நீங்கள் நினச்ச ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை வந்து எதிர்கொள்கிறதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப பயப்படுறீங்க, தாமதமாக்குறீங்க. அதை முதல்ல வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. இப்போ என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கு இடையில வந்து சில கசப்பான விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த கார்டு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு கார்டு. அதாவது சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அது என்னன்னா உண்மைகள் வந்து வெளிப்படுறதுக்காக தான் அது நடந்திருக்கு. அந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப கடுமையான சுச்சுவேஷன் பேடாக இருந்திருக்கலாம். ஆனால் அது வந்து பொய்யை வந்து அழிக்கிறதுக்காக தான் அது வந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து கவலைப்படவே வேண்டாம். இப்போ இருக்க சுச்சுவேஷன் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் ஆகும். சடனாக வந்து மாறும், சடனாக சேஞ்சஸ் ஆகும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதுதான் பைல் த்ரீ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இது இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.